எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை ஐரோப்பா ஒரு திருப்புமுனை புள்ளி. சென்ற இருபதாண்டுகளுக்கு முன்பு வரை கூட நாகர்கோயில் கிறிஸ்துவ கல்லூரிகளில் படிப்பவர்கள் ஒரு நுண் செய்தியை அறிந்திருப்பார்கள். லண்டன் மிஷன் பாதிரியார்களிடம் நாம் ஹிந்து என்று கூட சொல்லலாம், ஆனால் கத்தோலிக்கர் என்று சொல்லிவிடக்கூடாது. அவர்களுக்கு ஹிந்துக்கள் மீட்புக்கு வாய்ப்புள்ள அஞ்ஞானிகள், கத்தோலிக்கர்கள் அவ்வாய்ப்பே இல்லாத திரிபுவாதிகள், சாத்தானுக்கு தங்களை அளித்து கொண்டவர்கள். அன்றெல்லாம் எங்களுக்கு கிறிஸ்துவ சபைகளுக்குள் உள்ள போராட்டங்கள் எல்லாம் தெரியாது. லண்டன் மிஷன் சாமியார்களை கத்தோலிக்க சாமியார்கள் ஏதோ செய்துவிட்டார்கள் என்று புரிந்து கொண்டோம். உலக வரலா வரைபடத்தில் பெரும் மாற்றத்தை உருவாக்கிய நிகழ்வுகளில் ஒன்று என சீர்திருத்த கிறித்துவத்தின் புராட்டஸ்டாண்டிசம் பிறப்பை சொல்ல முடியும். உலக கிறிஸ்துவர்களில் ஏறத்தாழ நாற்பது விழுக்காடு சீர்திருத்த கிறிஸ்துவர்கள்தான். வெவ்வேறு சபைகளாக உலகெங்கும் பரவி இருக்கிறார்கள். தமிழகத்தில் C S I, Church of South India சபை மிகவும் முக்கியமான சபை. சீர்திருத்த கிறிஸ்துவ சபை, லூத்தர்ன் மிஷன், லட்சணீய சேனை போன்றவை குறிப்பிடத்தக்க சபைகள். இப்பொழுது ஒன்றிலிருந்து ஒன்றென பிரிந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு மிஷனும் ஒரு தனி திருச்சபையாக மாறிக்கொண்டே இருக்கிறது. தனியார் போதகர்கள் தங்களுக்கென்று சபைகளை அமைத்துக் கொள்கிறார்கள். ஜெர்மனியின் மார்ட்டின் லூத்தர் ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழில் அன்றைய கத்தோலிக்க மேலாதிக்கத்துக்கு எதிராக தன்னுடைய புகழ்பெற்ற அறிக்கையை தி நைன்டி ஃபைவ் தீசிஸ் வெளியிட்ட பொழுது சீர்திருத்த கத்தோலிக்க மதத்தின் கருத்தியல் தொடக்கம் உருவானது. அதற்கு முன்னரே Peter Waldo, John Wycliffe, John Hus போன்றவர்கள் கத்தோலிக்க மேலாதிக்கத்தை எதிர்த்தாலும் அரச ஆதரவும் மக்கள் ஆதரவும் கொண்டு கத்தோலிக்க திருச்சபையின் மாபெரும் அதிகாரத்தை எதிர்த்து நின்றவர் மார்ட்டின் லூதர் மட்டுமே. குமரி மாவட்ட சூழலில் இந்த சபைகளில் தெளிவான சாதி அடையாளம் இன்றும் உண்டு. எந்த சபை என்று கேட்பது கிட்டத்தட்ட ஜாதியை கேட்பதுதான். கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு வரை பிரிட்டனின் அதிகாரப்பூர்வ மதம் கத்தோலிக்க கிறித்துவம்தான். வேல்ஸ், அயர்லாந்து பகுதிகளும் கத்தோலிக்க நம்பிக்கை கொண்டிருந்தன. ஸ்காட்லாண்டில் மட்டுமே கெல்ட் இனக்குழுவினரின் பாகன் மத நம்பிக்கைகள் இருந்தன. கான்ஸ்டன்டைன் கிறித்துவ மதத்தை தழுவிய போதே பிரிட்டனில் ரோமாபுரியின் படைநிலைகள் இருந்தன. ஆனாலும் ஐந்தாம் நூற்றாண்டில் புனித அகஸ்டின், புனித பேட்ரிக் ஆகியோர் வழியாக பிரிட்டனில் கத்தோலிக்க மதம் வேரூன்றியது. நான் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு குரூசிஃபைடு என்னும் நாவலை வாசித்தேன். பிரிட்டனில் கத்தோலிக்க மதம் நுழைந்ததைப் பற்றிய நாவல் அது. ஆசிரியர் பெயர் ஒப்ரின் என முடியும். அந்நாவலை தொண்ணூறுகளில் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த எழுத்தாளர் எக்ஃபெட்டர் சச்சிதானந்தம் அவர்களுக்கு அன்பளிப்பாக தபாலில் அனுப்பினேன். அவர் ஒரு நாவல் எழுதும் பெருமுனைப்போடு இருந்தார் அப்பொழுது. அன்று அவருக்கு பார்வை குறைந்து கொண்டிருந்தது. இப்பொழுது பார்வை மீண்டுவிட்டது. ஆனால் இலக்கிய ஆர்வம் மறைந்துவிட்டது. ஆச்சரியம்தான். பொதுவாக நூல்கள் எனக்கு மறப்பதில்லை. இந்நூலை எத்தனை தேடியும் இணையத்திலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. நாவலை என்னால் நினைவில் நினைவிலிருந்து மீட்க முடியவில்லை. ஒரு காட்சியை தவிர. புனித அகஸ்டின் அயர்லாந்துக்கு கிறிஸ்துவத்தை கொண்டு வருகிறார். அங்கே அப்பொழுது பேகன் மதம் பெரும் செல்வாக்குடன் இருக்கிறது. கல்லாலான பெரிய ஆலயங்கள் இருக்கின்றன. அகஸ்டின் அவற்றின் சாத்தான் குடியிருப்பாக அம்மக்களிடம் சொல்கிறார். அதற்குள் விறகுகளை குவித்து தீயிட்டுகிறார். அதன் பின் குளிர்ந்த நீரை அதன் மேல் அள்ளி ஊற்றுகிறார். பேரிரைச்சலுடன் ஆவி வெளியே வருகிறது. தூண்கள் வெடிக்க ஆலயம் இடிந்து சரிகிறது. இன்றும் கூட பாகன் மதத்தின் அழிவை பற்றி பிரிட்டிஷ் வரலாற்று ஆசிரியர்களின் மொழி இப்படித்தான் இருக்கிறது. பிரிட்டனில் கிறித்துவம் என்னும் கட்டுரையில் பிபிசி நிறுவனம் இவ்வாறு குறிப்பிடுகிறது. In the first century A D, Britain had its own set of religious icons, pagan gods of the earth and Roman gods of the sky. Into this superstitious and violent world came a modern fashionable cult from the East, that is Christianity. அதாவது ஏழு நாட்களில் இறைவன் உலகை படைத்தான். ஏவாளை சாத்தான் ஆப்பிள் தின்ன வைத்தார். இறந்தவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இவையெல்லாம் மூட நம்பிக்கை அல்ல, அது மதம். அதற்கு முன்பிருந்த வழிபாடுகள் கொடூரமான மூட நம்பிக்கைகள். ஐரோப்பியர்களின் மொழியில் பெரும்பாலும் கிறித்துவ மதத்தின் அனைத்து முன்முடிவுகளும் ஒளிந்திருக்கும். அதன் செல்வாக்கு அத்தகையது. இந்தியாவிற்கு மத பிரச்சாரத்திற்காக வந்த முன்னோடிகள் முதல் இன்று இங்குள்ள பிரச்சாரகர்கள் வரை இந்து மதம் பற்றி இதே வரிகளைத்தான் சொல்கிறார்கள் என்பதை காணலாம். பதினைந்தாம் நூற்றாண்டில் ஜான் வைக்லிப் பைபிளை ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்தார். அது அனைவருக்கும் கிடைக்கச் செய்தபோது பிரிட்டனில் சீர்திருத்த கிறித்துவம் விதைக்கப்பட்டது. மதநூல் ஆய்வு மரபினரும் போதகரும் ஆக்ஸ்போர்டு இறையியல் கல்லூரி ஆசிரியருமான வைக்லிப் ஒரு புதிய அலையை தொடங்கி வைத்தார். கத்தோலிக்க மதத்தின் மையப்படுத்தப்பட்ட அதிகாரம், மதகுருக்களுக்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவம், அவற்றில் இருந்த ஊழல்கள் அனைத்துக்கும் மேலாக அதிலிருந்த இத்தாலிய ஆதிக்கம், அவற்றுக்கு எதிராக பிரிட்டனில் மத சிந்தனையாளர்களின் எதிர்ப்பு வலுத்தபடியே இருந்தது.
இங்கிலாந்தின் அரசர் எட்டாம் ஹென்றி தன் மனைவி கேத்தரீனை விவாகரத்து செய்ய விரும்பி போப்பாண்டவரிடம் அனுமதியை கோரினார். கேத்தரீன் ஹென்ரியின் சகோதரர் ஆர்த்தரின் மனைவியாக இருந்தவர். ஸ்பெயினின் அரசி இசபெல்லாவின் மகள். விவாகரத்துக்கு போப் ஏழாம் கிளமெண்ட் அனுமதி மறுக்கவே எட்டாம் ஹென்றி கத்தோலிக்க மதத்தை துறந்து சீர்திருத்த கிறித்துவத்தை ஏற்றார். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதில் சீர்திருத்த கிறித்துவம் இங்கிலாந்தில் அதிக அதிகாரப்பூர்வ மதமாக அறிவிக்கப்பட்டது. சர்ச் ஆஃப் இங்கிலாந்து தோற்றுவிக்கப்பட்டது. சர்ச் ஆஃப் இங்கிலாந்தின் மத தலைமை ஆர்ச் பிஷப் ஆஃப் கான்டர்பரியிடம், நிர்வாகப் பொறுப்பு பிரிட்டிஷ் அரசரிடமும் இருந்தது. உலகமெங்கும் உள்ள ஆங்கிலிகன் சர்ச்சுகள் மைய நிர்வாக அமைப்பு இதுவே. இந்தியாவுக்கு வந்த லண்டன் மிஷனின் மூல அமைப்பு இது. இதன் சடங்குகளும் நிர்வாக முறைகளுமெல்லாம் ஆரம்பத்தில் கத்தோலிக்க மதத்தின் அதே பாணியில்தான் இருந்திருக்கின்றன. பின்னர் மெல்ல மெல்ல மாற்றமடைந்தன. இன்று கூட கிறித்துவர்கள் அல்லாதவர்கள் பெரிய வேறுபாட்டை கண்டுபிடிக்க முடியாது. பதினாறாம் நூற்றாண்டு வரை இங்கிலாந்தில் மத பூசல்கள் உச்சத்தில் இருந்தன. எட்டாம் ஹென்ரியின் காலம் வரை சீர்திருத்த கிறிஸ்துவர்கள் கத்தோலிக்க மதம் வேட்டையாடியது. தொடர்ச்சியாக மத விசாரணைகளும் கொலை தண்டனைகளும் அளிக்கப்பட்டன. எட்டாம் ஹென்றி கத்தோலிக்க மதத்தை தடை செய்தார். பாதிரியார்களை சிறையில் அடைத்தார். தவச்சாலைகளின் துறவியர் மடங்களும் மூடப்பட்டன. கத்தோலிக்கர்கள் மத விசாரணைக்கு உள்ளாகி கொல்லப்பட்டனர். ஆனால் பின்னர் ஆட்சிக்கு வந்த முதலாம் மேரி கத்தோலிக்க நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆகவே கத்தோலிக்க மதம் திரும்பி வந்தது. சீர்திருத்த கிறித்துவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களில் முக்கியமான மத அறிஞர்களும் போதகர்களும் இருந்தார்கள். தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த முதலாம் எலிசபெத் சீர்திருத்த கிறித்துவ நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆகவே மீண்டும் கத்தோலிக்க மதம் தடை செய்யப்பட்டு நம்பிக்கையாளர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட்டனர். தேவாலயங்கள் சிதைக்கப்பட்டன. இக்காலகட்டத்தில்தான் சீர்திருத்த கிறித்துவ சபைகள் தங்கள் வழிபாட்டு முறைகளை கத்தோலிக்க முறைகளிலிருந்து வேறுபடுத்திக் கொண்டன. முதலாம் ஜேம்ஸின் காலகட்டத்தில்தான் இங்கிலாந்தில் சீர்திருத்த கிறித்துவம் உறுதியாக வேரூன்றியது. பைபிளின் புதிய ஏற்பாட்டை முறைப்படுத்தியவர் அவரே. அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பைபிள்தான் கிங் ஜேம்ஸ் பைபிள் என்ற பெயரில் உலகமெங்கும் புகழ் பெற்றது. பெரும்பாலான தங்கும் விடுதிகளில் இதை வைக்கப்பட்டிருப்பதை கண்டிருக்கிறேன். லண்டன் பெரும் தேவாலயங்கள் கத்தோலிக்க காலகட்டத்திலேயே உருவாகிவிட்டன. அவை சீர்திருத்த கிறித்துவத்தின் எழுச்சியின் பொழுது கைப்பற்றப்பட்டன. ஏராளமான தேவாலயங்களில் புனிதர்களின் உருவங்கள் சிதைக்கப்பட்டிருப்பதை காணலாம். பின்னர் பலமுறை அவை பழுதுபார்க்கப்பட்டு சீரமைக்கப்பட்டுள்ளன. என் லண்டன் பயணத்தில் இரு தேவாலயங்களை குறிப்பாக பார்க்க முடிந்தது. செயின்ட் பால் கத்தீட்ரல் குவைக் கோபுர முகடு கொண்டது.
கி. பி அறுநூத்தி நாலில் கட்டப்பட்டது. பலமுறை திரும்பிக் கட்டப்பட்டிருக்கும் போலும். புதிதாகவே தோன்றியது. ஆர்வமூட்டிய தேவாலயம் வெஸ்ட்மினிஸ்டர் அபே. புனித பீட்டருக்கான கத்தோலிக்க தேவாலயம் அது. இன்று சர்ச் ஆஃப் இங்கிலாந்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆல்ரிச் என்னும் மீனவன் இந்த இடத்தில் புனித பீட்டரின் தோற்றத்தைக் கண்டதாகவும், ஆகவே இங்கே வழிபாட்டிடம் ஒன்று உருவாக்கியதாகவும் கதைகள் சொல்கின்றன. கி பி ஆயிரத்து எண்பதில் இந்த தேவாலயம் இங்கே முதலில் கட்டப்பட்டது. இப்போது இருக்கும் தேவாலயம் கி பி ஆயிரத்து இருநூத்தி நாற்பத்தி ஐந்தில் மூன்றாம் ஹென்றியின் ஆணைப்படி கட்டப்பட்டது. இப்பொழுது பிரிட்டிஷ் அரசர்களின் அதிகாரபூர்வ சடங்கு மையம். இங்கே பதினாறு அரச திருமணங்கள் நிகழ்ந்துள்ளன. ஏராளமான அரசர்கள் இங்கே மாபெரும் கல் சவப்பெட்டியில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குமரி மாவட்டத்தில் பிறந்தவனானதால் நான் தொடர்ச்சியாக கிறிஸ்துவ தேவாலயங்களை பார்த்து வருபவன். கன்னியாகுமரி முதல் டார்மன் வரை அமைந்திருக்கும் தேவாலயங்களின் முக்கியமாக அனைத்தையும் பார்த்து விடும் பொருட்டு ஒரு பயணத்தை முன்பு நண்பர்களுடன் மேற்கொண்டதுண்டு. பொதுவாக சுற்றுலாவிலும் கலை மரபிலும் ஆர்வமுள்ள நண்பர்கள் இந்தியாவின் மாபெரும் தேவாலயங்களை தவறவிட்டு விடுவதுண்டு. கோவாவின் பாம் ஜீசஸ் தேவாலயம் அதன் தொன்மையான வடிவுக்கான முக்கியமானது. டாமனில் சிறிய தேவாலயங்கள் கூட அற்புதமாக ஆல்தாரைகள் உண்டு. மங்களூரில் புனித அலாஷியஸ் தேவாலயம், பதினேழாம் நூற்றாண்டு இத்தாலிய சுவரோவியங்கள் உள்ளன. கேரளத்தில் ஏழரைப்பள்ளி என்னும் சொல்லப்படும் இடத்தில் எட்டு தொன்மையான கிறித்துவ தேவாலயங்கள் குறிப்பிடத்தக்கவை. தேவாலயங்களில் பழக்கமுள்ளமையால் என் உணர்வுகள் குழம்பியது. வெஸ்ட்மினிஸ்டர் ஆலயம் அது ஒரு தொன்மையான கத்தோலிக்க தேவாலயம் என்று விழிக்கும் உள்ளத்திற்கு தோன்றியது. ஆனால் சீர்திருத்த கிறித்துவத்துக்குரிய உட்சபை அமைப்பு. மத்திய காலகட்டத்து தேவாலயங்களின் அமைப்பு அலையை கிழின் கீழிருந்து நோக்குவதைப் போன்ற கூரை வளையங்களால் ஆனதாக இருக்கும். பெரும் தூண்கள் நிறைகள் சுவர்கள் போல நீண்டு நிற்க அவற்றுக்கு நடுவே மைய நீள சதுர அவை அமைந்திருக்கும். அத்தூண்கள் நிறைகள் இரு பக்கமும் வளைந்த கூரைகள் கொண்ட கட்டிட அமைப்பால் தாங்கப்பட்டிருக்கும். நடுவே உள்ள பகுதி மிக உயரத்தில் வளை கூரை கொண்டிருக்கும். நேரெதிரில் ஆல்தாரை, பெருந்தூண்களின் சிறு உப்பரிகைகள், பின்பக்கம் மிகப்பெரிய ஆர்கன். இதுதான் கத்தோலிக்க தேவாலயத்தின் மாறா வடிவம். நடு காலத்திய கத்தோலிக்க தேவாலயங்கள் அனைத்துமே பொன் மின்னும் அலங்காரத்துடன் பரோக் பாணியில் அமைந்தவை. கண் கூச செய்யும் பொன் அலங்காரம் கொண்டது. மத்திய சபை மேடை. அங்கே அரச சடங்குகள் செய்யப்படும் பொழுது அரசர் அமரும் அரியணை மேற்கு வாயில் அருகே இருந்தது. இதிலுள்ள நல்லூழின்கல் ஸ்டோன் ஆஃப் ஸ்கேன் தொன்மையான ஒன்று. இதுதான் உண்மையான அரியணை. தொல்குடிகளின் தலைவர்கள் அமரும் அரியணைதான். அந்த கல் மரத்தாலான நாற்காலி மேல் போடப்பட்டு பிரிட்டிஷ் அரசர்களின் அரியணையாயிற்று. அரசதிகாரம் தொல்குடி அதிகாரத்தின் நீட்சி என்பதற்கான சான்று அக்கல். ஸ்காட்லாண்டில் ஸ்கோன் என்னும் ஊரிலிருந்து அந்த கல் கொண்டுவரப்பட்டதால் அவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆலயத்தில் வந்தமர்ந்து வழிபட்டவர்களை பார்த்து கொண்டிருந்தேன். பெரும்பாலானவர்கள் கத்தோலிக்கர்கள். கத்தோலிக்க வழக்க வழக்கப்படிதான் வழிபடுகிறார்கள் என்று தோன்றியது. அப்பொழுது ஒன்று தோன்றியது. சீர்திருத்த கிறித்துவம் தன்னை பெருமளவு மாற்றிக்கொண்டு உருவ வழிபாடு, மரபான ஆராதனை முறைகள் அனைத்தையும் துறந்துவிட்டிருந்தாலும் கூட அதற்குள் கத்தோலிக்கம் ஏதோ ஒரு வடிவில் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்று. குமரி மாவட்டத்தில் சிஎஸ்ஐ சபைகளுக்குள் இருந்துதான் புதிய சபைகள் உருவாகின்றன. அவை அனைத்துமே கத்தோலிக்க மதத்தின் ஏதோ ஒரு அம்சத்தை எடுத்து வளர்த்து கொண்டதாகவும் தெரிகிறது. பிரிட்டிஷ் அரியணைக்குள் தொன்மையான பழங்குடி பீடம் அமைந்திருப்பதைப் போல. லண்டனின் நடுப்பகுதியில் பாராளுமன்றத்திற்கு அருகில் பல்லாயிரம் பயணிகள் ஒவ்வொரு நாளும் வந்து செல்வதாக இருந்தாலும் கூட வெஸ்ட்மினிஸ்டர் தேவாலயம் சற்றே பாழடைந்த தன்மையை காட்டியது. பல இடங்களில் புழுதி படிந்திருப்பதை கண்டேன். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது வரை பெரும்பாலான அரச குடியினர் இங்குதான் அடக்கம் செய்யப்பட்டனர். மன்னர்களின் கல்லறைகள் ஒவ்வொன்றும் சிறிய கல்வீடுகள் என்றே தோன்றின. அவற்றுள் அவர்களின் சடலம் வைக்கப்பட்டு வெளியே அவர்களின் உடல் தோற்றம் சிலை என பொறிக்கப்பட்டிருந்தது. லண்டன் மியூசியத்தில் கண்ட எகிப்திய மம்மிகளின் கல் சவப்பெட்டிகள் நினைவுக்கு வந்தன. சவப்பெட்டிக்கு மேல் சிலையாக அரச தோற்றத்துடன் படுத்திருப்பது விந்தையானதாக தோன்றியது. மூன்றாம் ஹென்ரியின் முகத்தை பார்க்கும் பொழுது சாவை அவர் இன்னமும் கூட புரிந்து கொள்ளவில்லை என்று அத்திகைப்பு நிரந்தரமாக அவர் முகத்தில் இருப்பதாகவும் ஒரு உளமயக்கு. ஆறாம் ஹென்றி, நாலாம் எட்வர்ட் என அந்த பெட்டிகளை பார்த்து கொண்டே சென்றோம். அந்த தகவல்களால் மூளை எங்கும் சொடுக்கப்படவில்லை. ஆனால் மீள மீள பேரரசர்கள் அஞ்சும் கொடிய எதிரி காலம்தானோ என்று தோன்றியது.
முன் நின்றவர்களை எல்லாம் கல் நின்றவராக்கும் அந்த மாபெரும் எதிரியை அஞ்சித்தான் எவரென்றே அறியாத தொல்குடி அரசன் தனக்கென பெருங்கற்களை நாட்டிக்கொண்டான். எத்தனை நடுக்கற்கள், பள்ளிப்படைகள், ஸ்தூபிகள், ஆலயங்கள் பிடிவாதமாக வந்து புழுதியாக மேலே படிந்து கொண்டிருக்கிறது காலம். இந்தியாவில் இப்பொழுது இறந்தவர்களை தேவாலயத்துக்குள் புதைப்பதில்லை. ஆனால் கோவாவின் தொன்மையான தேவாலயங்களில் ஏராளமான திருத்தந்தையர்கள் ஆலயங்களுக்குள் அடக்கம் செய்யப்பட்டிருப்பதை காணலாம். அவர்களின் பெயர்கள் செதுக்கப்பட்ட கல்லாலான தரை. அதன்மேல் நடந்துதான் நாம் தேவாலயத்துக்குள் செல்லவே முடியும். பழைய அரசர்கள் ஆலய திருப்பணிக்கு பின் குப்புற விழுந்து வணங்கும் வடிவில் தங்கள் சிலைகளை ஆலய முகப்பு வாயிலில் தரையில் செதுக்குவது உண்டு. தங்களை பிறர் மிதித்து இறை வழிபாட்டுக்கு செல்லும் பொழுது பாவங்கள் கழுவப்படும் என்று என்பது தொல் நம்பிக்கை. மத்திய காலகட்டத்தில் முக்கியமானவர்களை தேவாலயங்களுக்குள் அடக்கம் செய்வது பிரபலமாக இருந்திருக்கிறது. வெஸ்ட்மினிஸ்டர் அபேயில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள அரசர் அல்லாத பிரபலங்களில் ஒருவர் சாசர். அவருடைய சமாதி இருக்கும் இடம் கவிஞன் மூலை, பொயட்ஸ் கார்னர் என்று சொல்லப்படுகிறது. கான்டெம்பரரி கதைகள் என்னும் அவருடைய நூல் ஆங்கில இலக்கியத்தின் ஆரம்பகால படைப்பு. ஆங்கிலம் லத்தீன், கிரேக்க மொழிகளின் செல்வாக்கில் இருந்து விடுபட்டு தனக்கென இலக்கிய மரபொன்றை உருவாக்கிக் கொண்ட தொடக்கம் சாசர் வழியாகவே என்று சொல்லப்படுவதுண்டு. அன்று ஆங்கிலம் எளிய மக்களின் பேச்சு மொழி. அதில் சாசர் தன் கதைகளை எழுதினார். ஆங்கில இலக்கியத்தை கல்லூரியில் படிப்பவர்களுக்கு இந்நூல் பாடமாக அமைவது ஒரு கொடுமை. ஆங்கில இலக்கியத்தின் தோற்றத்திற்கு வழிகோலியாக ஆக்கம் என்பதும் கத்தோலிக்க மதத்தினுள் எளிய மக்களின் வினாக்களுக்கு ஐயக்களுக்கும் எழுவதை காட்சிப்படுத்தும் நூல் என்பதும் எந்த அளவு உண்மையோ அந்த அளவு இது ஒரு தட்டையான எளிமையான கதை தொகுதி என்பது உண்மை. இலக்கிய வாசகர்களுக்கு இன்று அதில் வாசிக்க எதுவும் இல்லை. நான்காண்டுகளுக்கு முன்பு சைத்தன்யா சாசரை ஏன் வாசிக்க வேண்டும் என்று சீற்றத்துடன் கேட்க அவருடைய வரலாற்று இடத்தை நான் விளக்கியதை நினைவு கூறுகிறேன். எனக்கு அதே விளக்கத்தை என் ஆசிரியர் அளித்தார். கவிஞனின் மூளை ஒரு சிறிய சிற்ப மேடை. சற்றே பழுப்பேறிய பளிங்கல்லான சாசரின் சிற்பம் நின்றிருந்தது. காவிய தேவதை அவருக்காக இறங்கி அமர்ந்திருக்கும் சிற்பத்தை அங்கே கண்டேன். கவிஞர்களுக்கென்று ஒரு இடம் இருப்பது மகிழ்ச்சியூட்டியது. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறில் சாசர் மறைந்து பதினாறு ஆண்டுகளுக்குப் பின் வழக்கறிஞரான நிக்கோலஸ் பிரிகாம் என்பவரால் இந்த மேடை கட்டப்பட்டது. சாசரின் எலும்புகள் இதற்குள் வைக்கப்பட்டன. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் எட்வர்ட் ஸ்பென்சரின் உடல் அங்கே அடக்கம் செய்யப்பட்டது. அதன் பின் எழுத்தாளர்கள், கவிஞர்கள் அங்கே அடக்கம் செய்யப்படுவதோ அவர்களின் நினைவு நிகழ்வுகள் அங்கே கூடுவதோ வழக்கமாக ஆகியிருந்தது. ஆனால் இங்கே இடம் மறுக்கப்படுவது ஒரு சமூக ஒறுப்பாகவும் செயல்பட்டிருக்கிறது. புகழ்பெற்ற கவிஞராக இருந்தாலும் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலில் மறைந்த லார்ட் பைரன் அவருடைய சர்ச்சைக்குள்ளான வாழ் ஒழுக்கம் காரணமாக இங்கே இடம் மறுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தான் இங்கே நினைவகம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறில் மறைந்த ஷேக்ஸ்பியருக்கும் இடமளிக்கப்படவில்லை. வில்லியம் கென்ட் என்னும் சிற்பி அமைத்த நினைவு சின்னம் அவருக்கு இங்கே ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதில் அமைக்கப்பட்டது. சார்லஸ் டார்வின், ஐசக் நியூட்டன் ஆகியோருக்கு வெஸ்ட்மினிஸ்டர் அபேக்குள் புதைக்கப்பட்டனர். கடைசியாக ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். நான் வெஸ்ட்மினிஸ்டர் அபேக்குள் முக்கியமாக பார்த்த கவிஞர்களில் நினைவு சின்னங்களைத்தான். இப்போ இப்பகுதி இன்று ஒரு மாபெரும் இடுகாடு. Charles Dickens, Robert Browning, Rudyard Kipling, John Dryden, Ben Jonson, Thomas Hardy என எழுத்தாளர்கள் கவிஞர்களின் பெயர்கள் தலைமுழுக்க வாசிக்கலாம். பைரன் எனக்கு மிகவும் பிடித்த கவிஞர். அவர் படைப்புகளின் பெயர்களில் சொல்லப்படும் உரு உருமாற்றப்பட்ட வடிவில் பெயரில்லாமலும் அவருடைய கவிதை வரிகள் வருவதுண்டு. அவருடைய நினைவு சின்னத்தை பார்த்து கொண்டு நின்றிருந்த போது பெரும் மன எழுச்சியை உணர்ந்தேன். பைரன் பிரபு, சிக்ஸ்த் பைரன், ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலு வரை பிரிட்டிஷ் கற்பனாவாத கவிஞர்களில் முதன்மையானவர். வேர்ட்ஸ்வர்த் முதன்மையானவர் என்று சொல்லும் ஒரு மரபு உண்டு. பைரன் கவ கவிதைகளுக்குள்ள தரிசன முழுமை வேர்ட்ஸ்வர்த் அடையவில்லை என்று தோன்றுகிறது. பைரனின் தந்தை காப்டன் ஜான் பைரன் கிறுக்கு ஜாக் என்று பெயர் பெற்றவர். கவிஞர் பைரன் அவர் காலகட்டத்தவராலும் மனைவியாலும் முழு கிறுக்கு என்றே கருதப்பட்டார். பைரன் அக்கால பிரபுக்களுக்குரிய வாழ்க்கையையும் மிஞ்சிய ஆர்ப்பாட்டமான வாழ்க்கை முறையையும் கொண்டவர். ஆணவம், காமம், கட்டற்ற சினம் ஆகியவற்றாலான ஆளுமை அவர். சூதாட்டத்தில் பெரும் பணத்தை இழந்து கடனாளியானார். பல பெண்களை வென்று தூய்த்து துறந்தார். தன் சகோதரி முறை கண்ட ஒரு பெண்ணிடமே அவருக்கு தொடர்பிருந்ததாக சொல்லப்பட்டது. மனைவியை உச்சக்கட்ட கொடுமைக்கு உள்ளாக்கி அவரால் துரு துரத்தப்பட்டார்.
கடைசி காலத்தில் துருக்கியரால் கைப்பற்றப்பட்டிருந்த கிரீஸை வெல்லும் பொருட்டு படை கொண்டு சென்று அங்கே நோயுற்று இறந்தார். ஆங்கில வகுப்புகளில் பைரனைப் பற்றி பேசத் தொடங்குகையில் இக்கதைகளை ஆசிரியர்கள் ஆர்வமாக சொல்வார்கள். வகுப்பில் ஒரு பெரிய கவனத்தை இது உருவாக்கும். அதன் பின்னரே அவர்கள் கவிதைக்குள் செல்வார்கள். பைரனின் she walks in beauty என்ற அழகிய கவிதை ஒரு காலத்தில் பெரும்பாலான பாடநூல்களில் இடம்பெற்றிருக்கும். அக்கவிதையினூடாக பைரனின் உணர்ச்சிகரமான உலகுக்குள் நுழைய முடியும். பைரன் ஒரு மானுட வெறுப்பாளர் என்று சொல்ல முடியும். மானுடனைக் கடந்த சிலவற்றின் பொருட்டு மானுடனை வெறுத்தவர் என்று எனக்கு தோன்றும். பைரன், ஷேக்ஸ்பியர் நினைவிடங்களில் நின்றிருந்தது என் வாழ்க்கையின் ஆழ்ந்த அனுபவங்களில் ஒன்று. நினைவுகள் தொட்டு தொட்டு சென்றன. இதைப்போல இங்கே நம் கவிஞர்களுக்கு நினைவகங்கள் உண்டா? நம்மாழ்வாரையும் ஆண்டாளையும் கவிஞர்கள் என்று சொல்லலாம். அவர்களுக்கு ஆலயங்கள் உண்டு. ஆழ்வார்களும் சைவ குரவர்களும் மதத்தின் ஒரு பகுதியாக படிமங்களாகிவிட்டனர். கம்பனுக்கு, சேக்கிழாருக்கோ அருணகிரிநாதருக்கோ இங்கே பழைய நினைவிடங்கள் இல்லை. இருப்பவை நவீன ஜனநாயக யுகத்தில் உருவாக்கப்பட்டவை. கவிஞனை கவிஞனாகவே ஏற்பதில் மரபு பெரும் தயக்கம் உள்ளது. இஸ்லாமிய பெருங்கவிஞர் உமறு புலவரை எண்ணிக்கொண்டேன். தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரத்தில் பிறந்த உமறு புலவர் மார்க்க அறிஞர்களின் சதக்துல்லா அப்பா அவர்களிடம் இஸ்லாமிய கல்வியையும் எட்டயபுரத்தில் கடிகை முத்துப் புலவரிடம் தமிழும் கற்றார். நபிகள் வாழ்க்கையை சீறாப்புராணம் என்னும் காவியமாக எழுதினார். ஆயிரத்தி எழுநூத்தி மூணில் எட்டயபுரத்தில் மறைந்த அவருக்கு பிச்சையாக் கோனார் என்ற தமிழ் ஆர்வலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில்தான் எட்டயபுரம் இஸ்லாமிய இடுகாட்டில் ஒரு சமாதியை உருவாக்கினார். அது காலப்போக்கில் ஒரு தர்காவாக ஆகியது. ரெண்டாயிரத்தி ஆறில் புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. இன்று மக்கள் அங்கு சென்று வழிபட்டு மந்திரித்து தாயத்து கண்டு கொள்கிறார்கள். கவிஞன் உருகி உருமாறி மதத்திற்குள் நுழையாமல் இடம் கிடைப்பதில்லை. காவிய ஆசிரியனின் தாயத்து. வெஸ்ட்மினிஸ்டர் ஆலயம்தான் நான் நுழைந்த தொன்மையான ஐரோப்பிய தேவாலயங்களில் முதலாவது. அதன்பின் மீண்டும் மீண்டும் பேராலயங்களை பார்த்து கொண்டே சென்றிருக்கிறேன். எல்லா ஆலயங்களிலும் காட்சிகளும் என் அகத்தில் உருகி இணைந்து ஒன்றென ஆகிவிட்டிருந்தது. வெஸ்ட்மினிஸ்டர் ஆலயத்தை எண்ணி பார்க்கையில் கத்தோலிக்க மதத்திலிருந்து சீர்திருத்த கிறித்துவம் நோக்கி ஐரோப்பா திரும்பியதின் கீல் அது என்று தோன்றியது. உரசல்களும் துருவும் கொண்ட பழமையான கதவொன்றின் கீல். கட்டுரை முற்றும்.